ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று நாம் ரதசப்தமியின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். ரதசப்தமி அன்றுதான் சூரியனின் ரதமானது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்பி தொடர்ந்து செல்கிறது. இதுவே உத்தராயண புண்ணிய காலமாகும். பீஷ்மர் அம்புப்படுக்கையில் படுத்துக்கொண்டு உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர் பிரிய வேண்டும் என்று காத்திருந்தார். ஆனால் அப்புண்ணிய காலம் வந்தும் அவர் உயிர் பிரியவில்லை. தான் விரும்பியது போல ஏன் இன்னும் மரணம் ஏற்படவில்லை, நான் என்ன பாவம் செய்தேன் என்று வேதவியாசரிடம் கேட்டார் பீஷ்மர். அதற்கு வியாசர், மனம் மொழி மெய்யால் இன்னொருவருக்கு அநீதி செய்வது மட்டும் பாவமில்லை, அதர்மம் செய்பவர்களை கண்டும் கண்டிக்காமல் இருப்பதும் பாவம்தான். துரியோதனன் சபையில் பாஞ்சாலி துகில் உரியப்பட்ட போது அவள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறிய போதும் உன் அங்கங்கள் சும்மாதானே இருந்தன என்றார். செயல்படாத தர்மம் அதர்மத்தை விட மோசமானது. அந்த பாவத்தினால்தான் நீ விரும்பியபடி மரணம் ஏற்படவில்லை என்று கூறினார். நான் செய்திருக்கும் மாபெரும் பாபத்திற்கு பிராயச்சித்தம்தான் என்ன என்று கேட்டார் பீஷ்மர். அதற்கு வியாச பகவான், யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அவர்களது அந்த பாவம் அவரை விட்டு அகன்றுவிடும் என்கிறது வேதம். இருந்தாலும் அநீதியை எதிர்க்காத உன் கண்கள், காதுகள், வாய்கள், தோள்கள், கைகள், கால்கள் அனைத்திற்கும் மேலாக தர்மத்தை சிந்தனை செய்யாத உன் தலை என அங்கங்கள் அனைத்தும் தண்டனை பெற்றே ஆக வேண்டும் என்றார். அதற்கு பீஷ்மர், என் அங்கங்களை பொசுக்க சாதாரண அக்னி போதாது. சூரிய பகவானின் வெப்பத்தை பிழிந்து என் அங்கங்களை பொசுக்க உதவுங்கள் என்றார். அப்போதுதான் என் பாவம் தொலையும் என்றும் வேண்டினார். உடனே வேதவியாசர் சூரியனின் முழு சக்தியையும் உள்ள எருக்க இலைகளால் பீஷ்மரின் அங்கங்களை மூடினார். இந்த எருக்கன் இலைகள் சூரிய சக்தியை உன் உடலில் பாய்ச்சும்.
நீ புனிதமடைவாய் என்றார். பின் பீஷ்மர் தியானத்தில் அமர்ந்து அந்நிலையிலேயே முக்தியடைந்தார். அந்த புனித நாளே ரதசப்தமி என்று அழைக்கப்படுகிறது. பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று தர்மர் வருந்தினார். அதற்கு வியாசர், ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் பரிபூர்ண தூய்மை உள்ள துறவிக்கும் நீத்தார் கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் நற்கதியையே அடைவார்கள் என்று கூறினார். வருங்காலத்தில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் என்றும் கூறினார். ரதசப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கன் இலைகளை வைத்து நீராடுபவர்கள் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவர். பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்ததால் புண்ணியமும் அடைவர் என்று கூறினார். எனவே ரத சப்தமி அன்று எருக்க இலைகளை உடலில் வைத்து ஸ்நானம் செய்யும்போது கூற வேண்டிய ஸ்லோகம். ஸப்த ஸப்தி ப்ரியே தேவி சப்தலோகைக பூஜிதே ஸப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யத்தத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாகரீஹந்து சப்தமி நௌமி சப்தமி தேவி த்வாம் சப்தலோகைகமாதரம் சப்தார்க்க பத்ரஸ்நானேன மம பாபம் வியபோஹய. இந்த ஸ்தோத்திரங்களை கூறி சூரிய பகவானை வணங்கினால் சூரிய பகவான் நம்மை மேன்மைப்படுத்துவது நிச்சயம். ஆகவே இந்த நன்னாளிலே இந்த விரதத்தை அனுஷ்டித்து நாம் அனைவரும் நற்கதியை அடைவோம். நன்றி, வணக்கம்.